நமக்கு முன்னதாக இருக்கிற நாட்கள் கொடிய நாட்கள். உலகத்தில் நடக்கிற அனைத்து காரியங்களையும் விசுவாசிகள் கண்களினால் அல்ல, தேவனுடைய பார்வையிலே பார்க்க ஆரம்பித்து விட்டால் அவர்கள் சாதாரணமாக அசதியாக வாழவே முடியாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நான் கண்டு வருகிறேன். உலகமெங்கிலும் இருக்கிற விசுவாசிகளை கொஞ்சம் ஊக்குவிக்கும் வண்ணமாகத்தான் நான் இந்த நாட்களிலே அதிகமாக கவனம் செலுத்துகிறேன். அதிலும் விசேஷமாக வரப்போகிற வாலிபர்களுக்கு இருக்க போகிற பெரிய சவால்களை அவர்கள் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய நோக்கத்தோடு கூடத்தான் நான் கொஞ்சம் என்னுடைய வேகத்தை அதிகமாக்கி கொண்டேன் என்று நான் தைரியமாக சொல்லுவேன். ஏனென்றால் இந்த உலகத்திலே யுத்தங்களை நீங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது ஒருவேளை உங்களுக்கு புதிதாக இல்லாமல் இருக்கலாம். உக்ரைனில் ஆரம்பிக்கப்பட்ட ரெண்டு வருடமாக நடந்து கொண்டிருக்கிற அங்கே சபைகளுடைய விசுவாசிகள் போர்க்களத்தில் தான் இருக்கிறார்கள் என்பது இங்கே அநேகருக்கு தெரியாது. ஜெர்மன் தேசத்திற்கு போன போது அங்கே ஒரு பத்து லட்சம் பேர் உக்ரைனிலிருந்து இடம்பெயர்ந்து அவர்கள் ஜெர்மனிக்கிலே வந்தபோது ஜெர்மனி அரசாங்கம் அவர்களை தாங்க தாங்குகிறேன் என்று சொன்னதினால ஜெர்மனியில மாத்திரம் பத்து லட்சம் உக்ரைனை சேர்ந்தவர்கள் இடப்பெயர்ச்சி ஆகி அவர்கள் நாடுங்களே பல நாடுகளிலே சிதறப்பட்டிருக்கிற காட்சியை கண்டால் நமக்கு கண்ணீர் வடி வரும். நன்றாக ஆராதித்த ஜனங்கள், அங்கே பெரிய பெரிய சபைகள் இருந்தது. பெண்களை மாத்திரம் நீங்கள் போங்கள் என்று அந்த தேசத்தின் அதிபதி அவர்களையும் பிள்ளைகளையும் வெளியே அனுப்பிவிட்டார்கள். ஆண்கள் நீங்கள் போகக்கூடாது என்று தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்டதினாலே அவர்கள் நீங்கள் மிலிட்டரியிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை மிலிட்டரியிலே இணைத்து போர் முனையிலே ஆராதனை என்பதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு இருக்கிற ஒரு பெரிய திரள் கூட்டம் இருக்கிறதை நீங்கள் ஒருவேளை மேலோட்டமாக அறிந்திருக்கலாம். இஸ்ரவேலிலே நடக்கிறது தெரியும், நம்முடைய பாகிஸ்தானுடைய காரியத்திலே நமக்கு இருக்கிற காரியங்கள் தெரியும், தேசங்களிலே நடக்கிற கிளர்ச்சிகள் தெரியும். இவைகளெல்லாம் நாம் பார்த்து பார்த்து இதெல்லாம் நடக்கும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. யுத்தங்களை கேள்விப்படுகிறீர்கள், ஆனாலும் முடிவு உடனே வராது என்கிற வசனத்தை நீங்கள் வைத்து ஒருவேளை லகுவாக வாழ நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்திருக்கலாம். கவனியுங்கள். ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒரு ஆவிக்குரிய போராட்டம் இந்த வானமண்டலங்களிலே இருக்கிறது மாத்திரமல்ல, இந்த பூமியிலே தெளிவாக காணப்பட ஆரம்பித்திருக்கிறது.
நான் இந்த நாட்களிலே பார்க்கும்போது பாதாளத்தினுடைய அந்த லிட் என்று சொல்வார்களே, மூடிகள் திறக்கப்படுவது போல நான் அறிகிறேன். என்னுடைய ஜெபத்திலே நான் அதிகமாக அதை உணர்கிறேன். வாலிபர்களுக்கு விரோதமாக, ஜனத்துக்கு விரோதமாக வேசித்தனத்தின் ஆவியும் விபச்சாரத்தின் ஆவியும் அப்படியே அள்ளி வீசப்பட்டிருக்கிறத தேசமெங்கிலும் நீங்கள் பார்க்கலாம். விவாகரத்துகளுக்கு குறைச்சல் இல்லை. மும்பையிலே ஒரு வக்கீல், எனக்கு தெரிந்த ஒரு அருமையான விசுவாச வக்கீலோடு கூட பேசிக் கொண்டிருந்தேன். மும்பை பட்டணத்தை ஆறாக பிரித்திருக்கிறார்கள். அதுல ஒரு பகுதியில அவர் ஃபேமிலி கோர்ட்டில் அவர் வேலை செய்கிறார். அவரிடத்தில் நான் கேட்டேன், ஐயா நீங்கள் ஃபேமிலி கோர்ட்டில் இருக்கிறீர்கள், முக்கியமான காரணம் என்ன என்பதை குறித்து நான் அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், அண்ணன் ஒரு நாளைக்கு இருநூறு பேர் விவாகரத்து கோரி வருகிறார்கள். பாம்பேயினுடைய ஆறில் ஒரு பங்குனுடைய நிலைமை அவர் சொன்னார். ஒவ்வொரு நாளும் இருநூறு பேர் விவாகரத்து கோரி வருகிறார்கள். குடும்பங்களுக்குள்ளே சமாதான குறைச்சல், ஒருவரோடு ஒருவர் இசைந்து போகக்கூடாத ஒரு சூழ்நிலை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட எந்த காரியமும் இல்லாத ஒரு காரியம், ஏதோ ஒரு சக்தி அவர்களை தள்ளி கொண்டு அவர்களை குழப்பத்தில் ஆக்கி அவர்கள் விவாகரத்து பிள்ளைகளை பெற்ற ஆறாவது மாதத்தில் ஒன்றாவது வருடத்திலேயே அவர்கள் ஆரம்பித்து விடுகிறார்கள் என்று அவர் என்னோடு கூட சொன்னதை இன்றைக்கு காலையில் கூட எனக்கு ஒரு சகோதரன் தன்னை குடி குடும்பத்தை குறித்து எழுதியிருந்ததை என்னை கண்ணீர் வடிக்க வைக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைங்க, இது பாதாளத்தின் புகை இந்த பூமியில விசேஷமாக நம்முடைய நாட்டில் வீச தொடங்கி இருக்கிறது என்பதும், போதைப் பொருட்களுடைய அந்த புகை வந்து கொண்டிருக்கிறதையும், அதோடு கூட மாத்திரமல்ல, பொய்யை நம்பத்தக்கதாக ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி என்று சொல்கிறவர்கள் அநேகருடைய வேலைகளை காவு வாங்குகிற அந்த காரியத்தோடு கூட எது நிஜம், எது சத்தியம், எதை நம்புவது, எதை விட்டு விடுவது என்கிற குழப்பத்தில் முழு மனித குலத்தையும் ஆட்டி படைக்கத்தக்கதான ஒரு காரியம் இன்றைக்கு ஏராளமாய் வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் ஒருவேளை பார்த்து நம்பியிருக்கலாம். ரெண்டு தெசலோனிக்கேயரின் இரண்டாவது அதிகாரத்தின் முதல் வசனத்தை முதலாவது வாசிக்கலாம். அதற்கு பின்பு அங்கே சொல்லப்பட்ட காரியங்களோடு கூட ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறதை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை பாருங்கள்.
சகோதரரே,
அன்றியும் சகோதரரே,
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து
நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறது என்னவென்றால்,
நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால், ஆண்டவரிடத்தில் சேர்க்கிற அந்த மத்திய ஆகாயத்தின் சந்திப்பிலே நடக்க போகிற காரியத்தை பவுல் கொஞ்சம் அழகாக எழுதி தெளிவாக எழுதுகிற காரியத்தில் ஒரு முக்கியமான காரியம் என்ன என்பதை பாருங்கள். பத்தாவது வசனத்தை வாசிக்கல, பத்தாவது வசனத்தையும் பதினோராவது வசனத்தையும்.
கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீ
கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும், ரட்சிக்கப்படத்தக்கதாக சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியினால் அப்படி நடக்கும்.
அநீதியினால் உண்டாகும் சகல ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமற் போனபடியால் அப்படி நடக்கும் அப்படி நடக்கும்.
அடுத்த வசனம்.
ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு
ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும் படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக
அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார்.
தேவனே ஒரு கொடிய வஞ்சகத்தை அனுப்புகிறார் என்று வேதம் சொல்லும் அளவுக்கு, பொய்யை நம்பத்தக்கதான காரியம் நடக்கும் அளவுக்கு விஞ்ஞானத்தின் வளர்ச்சியை கண்டு நாம் ஒருவேளை ஆச்சரியப்பட்டாலும் எனக்கு அது மணி அடித்து சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நான் அவரோடு சேர்க்கப்படுவதையும் குறித்தே. விசுவாசிகள் அனைவரும் தெளிவாக தெரிந்திருக்கிற வேண்டிய காரியத்தை மாத்திரமல்ல, அதை குறித்து ஒரு அறிவோடு மாத்திரமல்ல, நீங்கள் செயல்படுகிறவர்களாக மாறிவிட வேண்டும் என்பதை விரும்புகிறவனாகத்தான் உங்கள் மத்தியில் நிற்கிறேன். இந்த நாட்கள் கொடிதான நாட்கள், மிகவும் மோசமான நாட்கள், அந்தகார சக்திகள் மிகவும் ஆக்டிவாக இருக்கிற நாட்கள். சாத்தான் தனக்கு கொஞ்ச காலம்தான் உண்டென்றறிந்து அவன் ஓவர் டைம் செய்து கொண்டிருக்கிற நாட்கள். விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய ஊழியங்களையும் நம்முடைய சுற்றுப்புறங்களையும் நம்முடைய காரியங்களையும் காப்பதற்காக உண்டாக்கப்பட்ட ஒரு கூட்டம் என்பதை நீங்களும் நானும் மறந்துவிடவே கூடாது. கடந்த மே மாதத்தில் என்னுடைய குடும்பம், இந்த இந்த வருஷத்தில் என்னுடைய குடும்பத்தாரை நான் மூன்று வருடங்களுக்கு அல்லது நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை எல்லாரையும் கூட்டி வைத்து அவர்களோடு கூட பேசுவது வழக்கம். நான்கு நாட்கள் நாங்கள் ஒன்றாக இருப்போம். ஏனென்றால் ஊரெல்லாம் சத்தியத்தை சொல்லிவிட்டு என் குடும்பத்திற்கு சொல்லாவிட்டால் எப்படி என்று சொல்லி மூன்று தலைமுறையான என்னுடைய என்னோடு கூட பிறந்தவர்கள் அவருடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் என்னுடைய மனைவியோடு பிறந்தவருடைய பிறந்தவருடைய அவருடைய குழந்தைகளையும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் நாங்கள் கூடி இருக்கும்போது நான் அவர்களுக்கு சொன்னது ஒரே ஒரு காரியம்தான், உங்களுடைய வேலியை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். காட்டு பன்றிகள் உழுதும் போடும்படியாக சத்துரு முயற்சிக்கிற எந்த முயற்சிக்கும் இடம் கொடுத்து விடாதீர்கள். ஒரு சின்ன கீறல் கூட விழுந்து விடக்கூடாது என்று அவர்களை எச்சரித்து அவர்களுக்காக ஜெபித்து அனுப்பினேன். அருமையானவர்களே, நாம் இருக்கிற காலம் ஒரு மோசமான காலம். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் காக்க வேண்டிய அவசியம் உண்டு. உடன் ஊழியர்களை காக்க வேண்டிய அவசியம் உண்டு. தேவ சபைக்காக ஒரு பாதுகாப்பு வளையமாக நீங்கள் நிற்க வேண்டிய அவசியம் உண்டு. இந்த தேசத்தின் பாதுகாப்புக்காக நிற்க வேண்டிய அவசியம் உண்டு.